வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஒரு கதை விவாதம் நடக்கும்போது அந்த படத்தின் கேரக்டர்களுக்கு இயக்குநர்கள் சில நடிகர்களை முடிவு செய்து வைத்திருப்பார்கள். அப்படி சில முக்கியமான படங்களுக்கு நடிகர் திலகம் கதை கேட்கும்போது அந்த பட கேரக்டர்களுக்கு இந்த நடிகரை போடலாம் என்று தன் யோசனையாக தெரிவிப்பார். அந்த மாதிரி நடிகர் திலகம் யோசனை சொன்ன சில கேரக்டர்கள் நல்ல பெயரை பெற்று வரவேற்பு பெற்றுள்ளன. சிவாஜியின் யோசனையும் தேர்வும் என்றுமே சோடை போனதில்லை. இப்படித்தான் கர்ணன் படத்துக்கும் ஒரு சம்பவம் நடந்தது. கர்ணன் படத்தில் வரும் கிருஷ்ணர் வேடத்துக்கு ஜெமினி கணேசனை போடலாம் என்று படக்குழுவினர் முடிவு செய்து இருந்தார்கள். அதை கேட்ட நடிகர் திலகம் இந்த வேடத்துக்கு ஜெமினி கணேசனை விட என் டி ராமாராவ் மிகவும் பொருத்தமாக இருப்பார், அவரையே போடுங்கள் என்று யோசனை சொன்னார். அவர் சொன்ன அந்த யோசனை எந்த அளவுக்கு பிரபலமானது என்று எல்லோரும் அறிவார்கள். திரையுலகில் இப்படி பல சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. அதை போன்ற ஒரு சம்பவம் தான் இப்போது சொல்லப் போவது. திருவிளையாடல் பட கதை விவாதத்தின் போது நடிகர் திலகத்துக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. திருவிளையாடல் திரைப்படத்தின் கதையை கேட்ட நடிகர் திலகம் சிவாஜி ஏ பி நாகராஜனிடம், என்னன்னு சடாமுடியெல்லாம் வச்சுக்கிட்டு நான் சிவனா நடிச்சா ஜனங்க ஏத்துக்குவாங்களா என்று இயக்குனர் ஏ பி நாகராஜனிடம் கேட்டாராம். அதற்கு பதிலளித்த நாகராஜன், நீங்கள் இந்த படத்தில் நடித்த பின்பு நீங்கள் தான் சிவன் என்று மக்கள் நிச்சயம் சொல்வார்கள். அப்படி சொல்லவில்லை என்றால் நான் திரைப்படத்துக்கு கதை எழுதுறதையும் திரைப்படம் எடுக்கிறதையும் விட்டு விடுகிறேன் என்றாராம். திருவிளையாடல் படத்தில் நக்கீரராக நடிகர் எஸ் வி ரங்காராவ் அவர்களை நடிக்க வைக்கலாம் என்று இயக்குனர் ஏ பி என் முதலில் நினைத்தாராம். அவர் ஒரு சிறந்த நடிகர் தான் என்றாலும் அந்த பாத்திரத்தில் நன்கு தமிழ் பேசி நடிப்பாரா என்ற சந்தேகம் எழுந்ததால் அதை கைவிட்டாராம். அடுத்து நக்கீரனாக நடிப்பதற்கு கவியரசர் கண்ணதாசனை தேர்ந்தெடுக்கலாமா என்று கூட ஒரு யோசனை வந்ததாம். அதில் ஒரு விஷயம், கவியரசர் நன்றாக தமிழ் பேசுவார், ஆனால் அதில் ஒரு கம்பீரம் இருக்காது என்று அந்த முடிவையும் கைவிட்டு விட்டாராம். இறுதியில் சிவாஜி நாடக மன்றத்தைச் சேர்ந்த நடிகர் தங்கராஜ் என்பவரையே நடிக்க வைக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டு விட்டது. திருவிளையாடல் திரைப்படத்தின் படப்பிடிப்பு வேகமாக நடந்து கொண்டிருந்தது. மறுநாள் நக்கீரனும் சிவபெருமானும் நடிக்க வேண்டிய காட்சி படம் பிடிக்கப்பட வேண்டும். அதற்கு முதல் நாள் படப்பிடிப்பு முடிந்தவுடன் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் ஏ பி நாகராஜனிடம், அண்ணே நக்கீரனாக நீங்களே நடிச்சிருங்க, அதுதான் நல்லா இருக்கும் என்று சொன்னார். அதற்கு இயக்குனர் நாகராஜன், நான் நடிப்பதை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இப்ப போய் நடிக்க வேண்டுமா என்று சொன்னாராம். அத்துடன் அதில் நடிப்பதற்கு தங்கராஜ் அவர்களை முடிவு பண்ணியாச்சு, அவரே நடிக்கட்டுமே என்றும் கூறினார். ஆனால் நடிகர் திலகம் அதற்கு சம்மதிக்கவில்லை. நீங்கள் நடித்தால்தான் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அப்போதும் நடிப்பதற்கு நாகராஜன் தயங்கி இருக்கிறார். படப்பிடிப்பு முடிந்து சிவாஜி அவர்கள் வீட்டுக்கு போவதற்கு அவருடைய காரில் ஏறிவிட்டார். ஏறியவுடன் நாகராஜனை பார்த்து, அண்ணே, நாளைக்கு நீங்க நக்கீரனாக நடியுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது நல்ல பெயரை பெற்றுத்தரும். நான் சொல்வதை நன்றாக யோசனை செய்து வாருங்கள், நாளை ஒரு நல்ல முடிவு எடுத்து வையுங்கள் என்று சொல்லிவிட்டு நடிகர் திலகம் புறப்பட்டு போய்விட்டார். அதன் பின்பு ஏ பி நாகராஜன் அவர்களே நீண்ட நேர ஆலோசனைக்கு பிறகு தானே நக்கீரனாக நடிப்பது என்று முடிவு எடுத்திருக்கிறார். சிவாஜி சொன்ன யோசனையின் பேரில் ஏ பி நாகராஜன் நடித்து அந்த பாத்திரம் எவ்வளவு பெயர் வாங்கியது என்று உலகுக்கே தெரியும். நடிகர் திலகம் ஓர் தீர்க்கதரிசி என்றே சொல்ல வேண்டும். அவர் இப்படி சொன்ன பல நிகழ்ச்சிகள் மிகவும் சிறப்பாகவே நடந்துள்ளன. அதுபோன்ற ஒரு சிறப்பான சம்பவங்களில் ஒன்றுதான் இந்த சம்பவம். அக்கமாப்பேட்டை பரமசிவம் நாகராஜனின் சுருங்கிய வடிவம்தான் A P Nagarajan. T K S உள்ளிட்ட நாடக குழுக்களில் நடித்து திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்து கதை வசனம் எழுதி பிறகு சம்பூர்ண ராமாயணம் போன்ற படங்களில் பணியாற்றியவர் ஏ பி நாகராஜன். பாவை விளக்கு துவங்கி நவராத்திரி, திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள், ராஜராஜ சோழன் என்று பல்வேறு வெற்றி படங்களை இயக்கியவர்தான் இந்த ஏ பி நாகராஜன்.